அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல்வேறு வீடியோக்களை நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வேலைவாய்ப்புமே அரசு மற்றும் அரசு சார்ந்த ஜாப்பை தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா, தற்காலிகமாக வெளிவந்த ஒரு வேலைவாய்ப்பு அண்ணாமலை பல்கலைக்கழகம் மூலமாக Centre for Materials Engineering and Research, Faculty of Engineering and டெக்னாலஜியில் வெளியான ஒரு வேலைவாய்ப்பு. என்ன போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட் அசோசியேட். இந்த மாதிரி போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஐடி, என்ஐடி அப்படின்னு இதெல்லாம் கேட்பாங்க. அதாவது மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ ஒரு ஸ்கீம் ஆரம்பிப்பாங்க. அந்த ஸ்கீமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இது போஸ்ட்டு தான் இந்த போஸ்ட்டு. இதுக்கு முழுக்க முழுக்க தற்காலிகமான போஸ்ட்டு தான். ஆனால் நம்ம இதில் பணிபுரிந்தோம்னா நம்ம கண்டிப்பாக ஃப்யூச்சரில் மிகப்பெரிய நமக்கு ஒரு உதவி பண்ணும். அதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு போஸ்ட் தான் இது. ஸோ விருப்பம் உள்ளவங்க உங்களுடைய சிவியை வந்து அந்த Viswa Balu twenty twenty at Gmail dot com வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் டீட்டெயிலு. ஸோ அது மட்டும் இல்லாமல் doctor V Balasubramaniam PhD I I T M sir இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் இதுக்கு பிஐ அண்ட் டைரக்டரு. ஸோ நீங்கள் அவர்கிட்ட கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அவர் நம்பர் இங்கே இருக்குது. ஸோ போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட். என்ன தகுதி வேணும்னா எம்இ ஆர் எம்டெக்கில் welding, production, manufacturing, metallurgy, design, material science இதில் பார்த்துருக்கணும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பிஹெச்டி வந்து அண்ணாமலையில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் டைம் ஸ்காலராக வந்து பண்ணிக்கிறலாம், அதையும் பண்ணிக்கிறலாம். ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இருபத்தி ஐயாயிரம் பெர் மந்த் சம்பளம் தராங்க. Aeronautics Research and Development Board D R O D R D O தான் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழு கோடி ரூபா இந்த ப்ராஜெக்ட்டு. நாற்பத்தி எட்டு மாதம், ஃபோர் இயர்ஸ் இந்த இது நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் பிஹெச்டியும் பண்ணிக்கிறலாம், பண்ணிக்கலாம் வாய்ப்பு இருந்தால். இருபத்தி எட்டு மே வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்டர்வியூ வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். டிஏஓ டிஏஓ கிடையாது. இதுதான் என்னுடைய டீட்டெயில். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று இன்னொரு போஸ்ட் இருக்குது, ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு டெக்னிக்கலில். இதுக்கு வந்து ஐடிஐயில் வெல்டர் முடிச்சிருந்தால் போதும், அல்லது டிப்ளமோவில் மெக்கானிக்கலோ ப்ரொடக்ஷனோ முடித்து ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும். இதுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் சம்பளம். இதுக்கு அவ்வளோதான், டுவெண்ட்டி எயிட் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா இது அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய project assistant secretarial post, M Com அல்லது பிஇ ஏதாவது முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இண்டஸ்ட்ரியலில். வந்து ஒரே ஒரு போஸ்ட்டு தான் இருக்குது. பதினஞ்சாயிரம் சம்பளம் தராங்க. இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ இருபத்தி எட்டு மே, அதாவது உங்களுடைய சிவியை இருபத்தி மூணுக்குள்ளே அனுப்பிச்சிடணும் நீங்கள். ஓகேங்களா? அதான். ஸோ வந்து interested candidate are requested to send their application with the curriculum vitae on or before Twenty three five twenty twenty five. So உங்களோட அப்ளிகேஷனையும் சிவியையும் நீங்கள் அவருக்கு சாருக்கு மெயில் பண்ணிடுங்க. சார் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃப்ரீ ஃப்ரீ டயத்தில் ஃபோன் பண்ணி கேளுங்க. சார் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து கவர்மெண்ட்டு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட் தான் இது. இது முழுக்க முழுக்க த தற்காலிகமான ஒரு பணியிடம் தான், கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இருந்தாலும் இது ஒரு நல்ல வேலைவாய்ப்பு. இப்போதைக்கு படித்து முடித்தவங்களுக்கு நிறைய நாலேஜை கெயின் பண்ணக்கூடிய ஒரு அருமையான இது ஒரு ஸ்கீ ஒரு இதுதான் இது. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். டவுட்னா சார்ட்ட கேட்டுக்கங்க. இருபத்தி மூணில் குள்ளே அப்ளை பண்ணணும். இருபத்தி எட்டில் அவங்க இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. நல்லபடியாக பண்ணுங்கள். இந்த படிப்பு படித்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சிதம்பரம், கடலூர், நாகப்பட்டினம் சுற்றி உள்ள ஏரியா உள்ள பசங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.